அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 24/2/2025க்கான திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய வின்வின் கம்பெனிக்கான ஒரு ட்ரா நம்பர் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த ட்ராவுக்கான குழுக்களில் நம்ம பார்க்க போகிறோம் 810வது ட்ரா. சரிங்களா? நேற்று நம்ம கொடுத்துருந்த இந்த ஆல் போர்டு 0110 0550 0220 ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறவங்க 7 1 அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். 7 வராத பட்சத்தில் 2 வரும்னு சொன்னோம். நீ 2 கேமுக்குள்ளே வந்திருக்கு நேற்று. ஓகேங்களா? அக்ஷயாவில் அப்போ ஏசியில் 99, ஆல் போர்டில் 77ங்கிறத ஃபாலோஅப்பில் கொடுத்துருந்தோம். 3 டிஜிட்டில் வந்தால் 471 741மே வரும் அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதில் நம்ம மேஜராக நம்ம மார்க் பண்ண எல்லா இடங்களையுமே மேக்ஸிமம் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4901 சிங்கிள் ஷாட்டாக எடுத்தோம். 4902, 4905, 4900 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருந்தோம். சரிங்களா? நேற்று ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 4905ன்னு இருக்கும். இந்த நம்பர் 0562. ஓகேங்களா? 0562 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். மேக்ஸிமம் நம்ம எடுத்த ஆல் போர்டு நம்பர் பாருங்களேன், 0550 0220 0110. இந்த 1க்கு 10க்கு 65. ஓகேங்களா? அதாவது பவர் எண்களாக எடுத்தோன்னா அப்படியே டைரெக்டாக 65 அப்படின்னு எடுத்துருக்கலாம். அப்போ 65 அப்படின்னு வருது. அது வந்து ஏபியில் சாரி 56ஆக. ஓகேங்களா? 10க்கு 56 அப்படிங்கிற மாதிரி எடுத்து வந்துருக்கலாம். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து 02 இருக்குது. ஓகேங்களா? அந்த 0220 இதை நம்ம ஒரு நம்பர் பவர் பண்ணியிருந்தால் ஓகேங்களா 52 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். ஏசியில் வந்து பாஸ் ஆகிருக்கும். அப்போ நேற்று எடுத்த இந்த ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி இந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 0 2 அப்படிங்கிற நம்பர் வந்து பவர் பண்ணியிருந்தால் 52ன்னு ஏசியில் வந்திருக்கலாம். அதே போல் இந்த 10 அப்படிங்கிற நம்பர் 01ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பவர் பண்ணியிருந்தோன்னா 56 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏபியில் வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த பவர் எண்களை நம்ம விட்டுறலாம். இது வந்து நம்ம மேக்ஸிமம் கேமுக்குள்ளே வரல. அப்போ நம்ம எடுத்த 0550 அந்த பேட்டர்னில் மேக்ஸிமம் ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு 5050ங்கிற மாதிரி ஒரு 4 டிஜிட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 050562 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஓகேங்களா? நம்ம எடுக்கக்கூடிய நம்பரில் மேக்ஸிமம் நம்பர் வந்து கேமுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? அந்த 6 டிஜிட் ஸ்லாட்டுக்குள்ளே நம்ம எடுக்கக்கூடிய நம்பர்கள் வந்து பயணிச்சிருது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம என்ன கணிப்புகள் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது ஓகேங்களா, இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது இந்த வின்வின் கம்பெனி திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய ட்ரா நம்பரில் என்னென்ன நம்பர்ஸ் வந்து வருது, எந்த நம்பர் அதிகமாக வருது, அந்த நம்பரை என்ன எப்படி ட்ரை பண்ணலாம், என்ன பேட்டர்ன் இதில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இந்த 810ங்கிற இன்றையோட ட்ரா நம்பர் 810 24/2க்கான நம்ம கணிப்புகளை பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இதில் மேக்ஸிமம் வந்த எண்கள் என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
ஆல்ரெடி இது வந்து ஒரு வீடியோவாக ரெடி பண்ணேன், பட் வந்து அதை ரெடி பண்ண முடியல. அதை கொஞ்சம் சிம்பிளாகவே நான் உங்களுக்கு காட்டிடுறேன், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் இந்த வின்வின் கம்பெனியில் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய வின்வின் கம்பெனியில் அதிகபட்சமாக வந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1 4 6 8. இந்த 1 4 6 8 அப்படின்னா என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மூன்றாவது பேட்டர்ன், சரிங்களா? நம்மளுடைய மூணாவது பேட்டர்ன். 2 7 9ங்கிறது நம்மளோட முதல் பேட்டர்ன், 0 3 5ங்கிறது இரண்டாவது பேட்டர்ன், 1 4 6 8ங்கிறது நம்மளோட மூணாவது பேட்டர்னுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்காதவர்கள் பழைய வீடியோக்களை பாருங்கள், சரிங்களா? இப்போ நான் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற இந்த எல்லா எண்களுமே பார்த்தீங்கன்னா இந்த 3 டிஜிட் இலக்கத்துக்குள்ளே, சரிங்களா? இந்த 3 டிஜிட் இலக்கத்துக்குள்ளே வந்த இந்த 1 4 6 8ங்கிற நம்பர் எங்கெங்கெல்லாம் பயணிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? அதை நீங்கள் அப்படியே பொறுமையாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ரிசல்ட் வந்து பாருங்களேன். மேக்ஸிமம் 8 6 6 1 6 8 7 6 8 அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் நம்பர் வந்து இந்த வின்வின்றால் 1 4 6 8ங்கிற நம்பர் இல்லாமல் கேமில் வராது, ஓகேங்களா? அதிகபட்ச ரிசல்ட்டில் இந்த நம்பர் வந்து கேமில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏ போர்டில், ஓகேங்களா, ஏ போர்டில் அல்லது சி போர்டில் 1ங்கிற நம்பர் வரும் பொழுது என்ன மாதிரி பேட்டர்ன் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம மொதல் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 4/3/2024 மொதல் ரிசல்ட் வந்து 100 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அதில் ஏ போர்டில் 1 இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் 159 ஏ போர்டில் 1 இருக்குது, 531 சி போர்டில் 1 இருக்குது, ஓகேங்களா? அப்போ அந்த பேட்டர்னில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே போல் ஏ போர்டில் 1 சி போர்டில் 1 எந்தெந்த இடத்துல வந்திருக்கு அப்படிங்கிறத மார்க் பண்ணலாம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், மேக்ஸிமம் 1 பி போர்டு 1 இந்த இடத்துல பி போர்டில் வருது. அதே போல் கீழே பாருங்கள், இந்த இடத்துல சி போர்டில் வருது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சி போர்டில் 1, அதற்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஓகேங்களா? ஏ போர்டில் 1, அதுக்கப்புறம் ஏ போர்டில் 1, சி போர்டில் 1, இந்த இடத்துல 1 1ன்னு சொல்லிட்டு பி போர்டும் சி போர்டும் வந்திருக்கும். அதுக்கப்புறம் சி போர்டில் 1, ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, ஏ போர்டில் 1, அப்போ சி போர்டில் 1 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல நாளைக்கு, அதாவது இன்றைக்கி திங்கட்கிழமை நடைபெறுகிற ட்ராவில் வின்வின்ல சி போர்டில் 1 அப்படிங்கிற நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த கடைசியாக நான் சொல்கிறத பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1, சி போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 1, சி போர்டில் 1, ஏ போர்டில் 1. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்ததுக்கப்புறம் பி போர்டு, ஏ போர்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல சி போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இன்றைக்கி வரக்கூடிய வின்வின் ட்ராவில் 1 அப்படிங்கிற நம்பர் வந்து கேமுக்குள்ளே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் நம்ம கொடுத்துருந்த பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்றாவது பேட்டர்ன் 1 4 6 8 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ இந்த 1 4 6 8 பேட்டர்னை ஏபிபிசி ஏசி எண்களாக பிரிச்சுனா எத்தனை எண்கள் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். 14 41, 16 61, 18 81, 46 64, 48 84, 68 86, 64 46 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? இந்த நம்பரெல்லாம் வருகிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் இருக்குது, என்னன்னு பார்ப்போம். இந்த 1ஆம் தேதி ரிசல்ட்டு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மொதல் ரிசல்ட், இந்த வின்வின்ல வந்த மொதல் ரிசல்ட்டு, இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய முதல் ரிசல்ட்டு, அதாவது 4 3ஓட ரிசல்ட்டு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல 1 வருது. அப்போ இந்த இடத்துல ஒரு ரம்மி நம்பர் வருது. 1 ஏ போர்டில் எப்போல்லாம் தொடங்குதோ அப்போல்லாம் ஒரு ரம்மி நம்பர் 2 நாளில் அல்லது ஒரு நாள் முன்னாடி அல்லது ஒரு நாள் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி வருது. 1 ஏ போர்டில் வரும் பட்சத்தில் முதல் 2 நாள், அதாவது 1 ஏ போர்டில் வரக்கூடிய சான்சஸ் இருக்கும் பொழுது அதற்கு முன்னாடி 2 நாளில் அல்லது அதுக்கு அடுத்த 2 நாளில் அல்ல அதே ட்ராலை கூட ரம்மி நம்பர் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த 1 ஏ போர்டில் இந்த இடத்துல வருது பாருங்கள், இந்த இடத்துல 1 வருது ஏ போர்டு. அப்போ இந்த இடத்துல 7 6 5ங்கிறது 5 6 7ங்கிற ஒரு ரம்மி நம்பராக வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள் 1 வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே 9 0 8, அதாவது 8 9 0ங்கிற ரம்மி நம்பர். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், 1 வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வரும் பொழுது அதே ட்ராவிலேயே 1 3 2ன்னு வருது. ஓகேங்களா? அதே ட்ராவிலேயே 1 3 2 அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்துல 1 அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ அதுக்கு முன்னாடி நாளும் என்ன நம்பர் வருது? 3 4 2ங்கிறது 2 3 4ங்கிற ஒரு ரம்மி நம்பராக வருது. இதே போல் போன வாரம் நம்ம கொடுத்த 4 டிஜிட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அக்ஷயா ட்ராவில் நம்ம 1876ங்கிற ஒரு 4 டிஜிட்டை வந்து டைரெக்டாக வின்னிங் கொடுத்தோம். அடுத்த நாளும் 2768ங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னோம். அடுத்த நாளும் தொடர்ந்து 4 டிஜிட் வின்னிங் தான் நம்ம கொடுத்தோம், பாக்ஸில் வின்னிங் கொடுத்தோங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், 16ஆம் தேதி வீடியோவை. சரிங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த நேரத்தில் வீடியோ போட்டாலும் அந்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை டிக் பண்ணாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப லேட்டாக வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் என்ன கமெண்ட் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ சீக்கிரம் வீடியோ போட்டாலும் அவங்களுக்கு 4 மணி 3 மணின்னு தான் ரிசல்ட்டுக்கு பிறகு தான் அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை டிக் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 342 அப்படிங்கிற ட்ரா நம்பர் வருது. அப்போ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்திற்கு முந்தின வாரம் அப்போ 1ங்கிற ஏ போர்டு வரும் பொழுது 768ங்கிற இந்த ரம்மி நம்பரும் வருது. அப்போ ஒரு ஏ போர்டில் 1 அப்படிங்கன்னு வரும் பொழுது ரம்மி நம்பர் கன்ஃபார்மாக வருது. இதை வச்சு தான் நம்ம அன்னைக்கு 1876 அப்படிங்கிற நம்பரையும் கொடுத்தோம். 768ங்கிற நம்பராக திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஃபாலோப்பில் கொடுத்துருந்தோம், வின்னிங் வந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்ன்களை நான் எவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு சொல்ல போகிறேன்ற கொஞ்சம் பாருங்கள். இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய அடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய ரம்மி நம்பர்ஸ்லாம் மென்ஷன் பண்ணலாம். 765 908. ஓகேங்களா? 765 908. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே 132. ஓகேங்களா? 132 342 768. மேக்ஸிமம் ரம்மி நம்பர்லாம் இந்த மாதிரிலாம் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதற்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் 1 வரும் பொழுது, ஏ போர்டில் 1 வரும் பொழுது 1 3. ஓகேங்களா? 1 3, சாரி 1 1. ஏ போர்டில் 1 வரும் பொழுது சி போர்டில் ஒரு நாள் ஒரு வாரங்கள் விட்டு அடுத்த வாரம் சி போர்டில் 1 வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், 1 3 2ன்னு ஒரு ரிசல்ட்டில் ஏ போர்டில் 1 வரும் பொழுது ஒரு வாரம் விட்டு அடுத்த வாரம் சி போர்டில் 1 வருது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்களேன். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏ போர்டில் 1 வரும் பொழுது அப்போ ஒரு வாரம் விட்டு இந்த இடத்துல சி போர்டு, அதாவது இன்றைக்கி வந்து மண்டே நடைபெறக்கூடிய விண்வெளியில் சி போர்டில் 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த பேட்டர்ன் மூலிமா நான் சொல்கிறேன். சரிங்களா? அதற்கு பிறகு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொறுமையாக அந்த விஷயத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், 1 3 1 அப்படின்னு சொல்லி வருது. ஏ போர்டு 1, பி போர்டு 3, சி போர்டில் 1 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 1 அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல அடுத்து என்ன வரணும்? முதல்ல 1 3 1 வந்துச்சு, 1 4 1 வந்துச்சு, அடுத்து 1 5 1 தான் வரணும். அப்போ இந்த இடத்துல பாருங்களேன், பேட்டர்னை ரிவர்ஸ் பண்ணியிருப்பாங்க. 1 4 5, 1 5 1ன்னு வர்றதுக்கு 1 4 1 அப்படின்னு வந்திருக்கு. ஏன்னா முன்னாடி நாளோட ட்ராவில் 5 அப்படிங்கிற பி போர்டு வந்திருக்கு. ஒரு வேளை இந்த இடத்துல 1 5 1ஆக வந்திருந்தால், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், 1 3 1ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஏ போர்டும் பி போர்டு சி போர்டுங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா A board B board C போர்டில் 1 4 1, 1 3 1 முடிஞ்சிச்சு, 1 4 1 முடிஞ்சிச்சு. அப்போ 1 5 1 வரணும். அப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? 1 4 1 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 1 6 1. அப்போ லைனாக ஒரு பேட்டர்னை க்ளோஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம 1 5 1ன்னு வர்றதுக்கு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 1 6 1ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல 1 கொண்டு வந்து வைக்கலாம். அதனால் அந்த 1 வந்து ஸ்பெஷலாக தெரியுது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த விஷயங்கள் இது. ஓகேங்களா? அதற்கப்புறம் இந்த இன்னொரு பேட்டர்னையும் சொல்கிறேன், அதையும் கேளுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 1 3 1, 1 4 1, இங்கே 1 5 1க்கு 1 6 1 4 1ஆகவே வந்திருக்கு. ஆனால் அந்த 1 5 1ஆகவே கன்சிடர் பண்ணலாம். இந்த இடத்துல 1 6 1 அப்படிங்கிற மாதிரி வருது. ஓகேங்களா? அப்போ கொஞ்சம் டீப்பாக நம்ம ஒரு போர்டு கெஸ்ஸிங் எடுக்கிறதுனாலும் சரி, அல்லது ஒரு 3 டிஜிட் எடுக்கிறதுனாலும் சரி, எப்படி நம்ம அந்த பேட்டர்னை ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம மைண்டை யூஸ் பண்ணோன்னா நம்ம அழகாக நம்ம வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் நான் சொல்கிறேன், அந்த பேட்டர்னையும் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ மேக்ஸிமம் நமக்கு வந்து 1 டார்கெட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த 1 4 6 8 பேட்டர்னில் மேக்ஸிமம் சி போர்டில் 1 அப்படின்னு முடியும் பொழுது, ஓகேங்களா, சி போர்டில் 1 முடிகிற மாதிரி சான்சஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 1 6 1 8 1. அப்போ பிசியில் 41 61 81 ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? 41 61 81 திங்கள் செவ்வாய் புதன் இந்த 3 நாள். ஓகேங்களா? திங்கள் செவ்வாய் புதனில் 41 61 81 பிசியில் ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை பவரில் அடித்தாங்கன்னா பவருங்கிற மாதிரி ஆப்ஷனுக்கு போனால் 86 46 பிசியில். ஓகேங்களா? 86 46 பிசியில். அப்போ இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பிசியில் எடுக்கிறோம். ஓகேங்களா? பிசியில் எடுக்கிறோம். 41 61 81 86 46 நம்பர் வந்து பிசியில் எடுக்கிறோம். சரிங்களா? இது எல்லாமே பிசி பேட்டர்னு. ஓகேங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் நம்பர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த பேட்டர்னில் ஒரே விஷயம் பாருங்கள். இந்த 1 3 1 வந்துச்சு இல்லைங்களா? 1 3 1ன்னு வரும்பொழுது 3, 1 3 1ன்னு வரும்பொழுது 1 3 1. ஓகேங்களா? 1 3 1 3 1 அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், 1 4 1 மேலே பார்த்தீங்கன்னா 1 8 1ஆக இருக்கலாம், அல்லது 1 4ஆக இருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்களேன், 1 4 1 4 1. சரிங்களா? 1 4 1 4 1. அப்போ இந்த இடத்துல 1 6 1 அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ன்கள் வரலாம். 1 6 1ங்கிற மாதிரி பேட்டர்ன்கள் வரலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 768. ஓகேங்களா? ஒரு பேட்டர்னை எப்படி க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். இந்த இடத்துல ஏ போர்டில் இந்த இடத்துல பாருங்கள், நல்லா கொஞ்சம் டீப்பாக பாருங்கள், நான் பொறுமையாக தான் சொல்கிறேன். இந்த இடத்துல ஏ போர்டில் பாருங்கள், 705 ரிசல்ட்டில் ஏ போர்டில் 7 6 8 7 6 8ன்னு முடித்து அதே நம்பரை 8 7 6 8ன்னு இப்படி முடிச்சிருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு பேட்டர்னை ரிவர்ஸில் சூப்பராக முடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? ரம்மி நம்பரை இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இடத்துல 8, ஒருவேளை 7 6 8ன்னு இப்படி முடித்தாங்களா? நல்லா பாருங்கள், 7 6 8ன்னு இப்படி 7 6 8 முடிச்சிருக்கலாம். இல்லைன்னா 8 6 7ன்னு இன்றைக்கி ஏ போர்டில் 7 வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஆல்ரெடி போன வாரம் 7 வந்துச்சு, இந்த வாரம் 7 வரதுக்கான சான்சஸ்ஸு இருக்கலாம். ஓகேங்களா? 7 வரலன்னா 9 வரும். சரிங்களா? 7 வரலன்னா 9 வரும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது ஏ போர்டில் 7 நமக்கு கான்ஃபிடண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அப்போ இந்த 7ங்கிறத இம்பார்ட்டண்ட்டாக எடுப்போம். சரிங்களா? அதற்கு பிறகு என்ன பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த 1 4 6 8 1 4 6 8 இந்த பேட்டர்னை கடைசி ஒரு 3 ரிசல்ட்டில் மட்டும் செக் பண்ணி பாருங்கள். 3 ரிசல்ட் 4 ரிசல்ட் மட்டும் செக் பண்ணி பாருங்கள். கடைசி 3 ரிசல்ட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல 8 இருக்குது. 1 4 6 8ல் 8 இருக்குங்களா? 8 6 6. ஓகேங்களா? 1 6 8. அப்போ 6 8ன்னு வந்துடுச்சு. இதில் வராத நம்பர் என்ன இருக்குது? 4 தான் இருக்குது. அப்போ 4 வந்து மேக்ஸிமம் நாளைக்கு 1 4 6 8ங்கிற பேட்டர்னை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ இந்த இடத்துல பேர் நம்பர் இந்த இடத்துல 4ங்கிற நம்பர் உள்ளே வரலாம். அப்போ இந்த 4ங்கிறது பி போர்டாக செட் பண்ணுறோம். இந்த பேட்டர்னில் இப்படி க்ளோஸ் ஆனால் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1 4 6 8 பேட்டர்னில் கடைசி வந்த 3 வாரங்கள் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா 8 6 6 1 6 8 6 8. அப்போ 4ங்கிற நம்பர் உள்ளே வந்தால் 4 1. அப்போ 1 4 6 8ஓட பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா இது வந்து 24ஆம் தேதி ரிசல்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் 741 இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இந்த 741 ஆல்ரெடி நான் ஃபாலோப்பில் கொடுத்துருக்கேன். 10 நாளாக ஃபாலோப்பில் கொடுத்துருக்கேன். இந்த 741 வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்தோன்னா 4 டிஜிட்டில் 7741 வைக்கலாம், அல்லது 5741 வைக்கலாம், 9741 டைரெக்டாக வைக்கலாம். ஒரே ஒரு செட்டு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சமாக ட்ரை பண்ணி லாஸ் ஆக வேண்டாம். வந்தால் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜஸ்ட்டு ஒரே செட்டு. ஓகேங்களா? நீங்கள் 20 ரூபா டோக்கனில் போட்டாலும் சரி, அல்லது 741 பாக்ஸில் போட்டு ட்ரை பண்ணாலும் சரி, பட் வந்து இந்த நம்பர் இது போல் நல்ல ஒரு பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல 7741 5741 9741 நான் 4 டிஜிட்டில் வந்து கொடுக்குறேன். இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை நம்ம எடுப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை மேக்ஸிமம் உங்களுக்கு ஏதாவது கணிப்பில் உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் இந்த 14 16 18 46 48 68 64 84 இப்படிங்கிற நம்பரை வந்து உங்களுக்கு ஏதாவது கணிப்புகள் இருந்தால் ஓகேங்களா. இந்த இடத்துல நான் ரெண்டு தடவை எழுதி போட்டேன், 46 64 ரெண்டு தடவை எழுதி போட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த நம்பருங்களில் உங்களுக்கு எதாவது டார்கெட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா பிசியில் அல்லது ஆல் போர்டில் வந்தாலும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம அந்த நம்பரை நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நமக்கு கான்ஃபிடெண்ட்டாக பிசி ட்ரை பண்ணும்போது பிசியில் 41 61 81 86 46 அப்படிங்கிற நம்பராக எடுக்கிறோம். மேக்ஸிமம் நம்ம கொடுக்கக்கூடிய 3 டிஜிட் என்ன நம்பர், மேக்ஸிமம் ஒரு 10 நாளாக கொடுத்துருக்கிற ஃபாலோஅப் நம்பர் 741, 761, 781. இந்த 741, 761, 781, இந்த பிசி 41 பேஸ் பண்ணி 741, 761, 781 எடுத்திருக்கேன். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன நம்பர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டில் ஆல்ரெடி நம்ம சொல்லிக்கிறோம் 77ங்க நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த 741 பாக்ஸில் வரும் பொழுது இந்த 741ங்கிற நம்பர் 3 டிஜிட் இலக்கத்தில் பாக்ஸில் வரும் பொழுது 77ங்கிற நம்பரை க்ளோஸ் பண்ணாமல் போகாது. ஓகேங்களா? அப்போ ஒருவேளை 77 வந்துட்டு 741 பிறகு வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல ஆல் போர்டில் 77ங்கிறதையும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடியது 7 வந்து நம்ம ஏ போர்டை வைக்கும்போது 786 746 முடிஞ்சா நான் அதையும் எழுதி போடுறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 786 746 இந்த நம்பரும் இம்பார்ட்டன்ட். அதனால் ஜஸ்ட்டு ஒரு செட்டு எடுத்து நான் கொடுத்துருக்குற பேட்டர்னை கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ விஷயங்கள் உள்ளே சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸுக்குள்ளே தான் ஒரு பெரிய வின்னிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்கள் நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகு ஓகேங்களா, நாளைக்கு வரக்கூடிய கணிப்புகள் மேக்ஸிமம் என்ன ரிசல்ட் வருதுங்கிறத பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களுக்காக பதிவிட நான் ஆசைப்பட்றேன். மேக்ஸிமம் வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பதிவிடணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் போன வாரங்களில் தொடர்ந்து நம்ம நல்ல ஒரு வின்னிங்கை கொடுத்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பவரில் மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயங்களை சொல்லலாம். இருந்தாலும் நேற்று வந்து நம்ம ஃபெயில் தான். சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வின்வின்ல நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து இந்த விஷயங்கள் மூலிமா இந்த பேட்டர்ன்கள் மூலிமா ஏதாவது ஒரு வின்னிங் கிடைச்சிது அப்படின்னா அது உங்களுக்கு பிரயோஜனமாக அமையணும் அப்படிங்கிறதையும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.